நேற்று லண்டனில் புகழ்பெற்ற ஈவெண்டின் அப்போலோ அரங்கத்தில் சிம்போனி இசைக்கப்பட்டது. Mozart, Beethoven, சாய் கோவஸ்கி ஆகியோரின் வரிசையில் எங்கள் சின்னத்தாயி பெத்த புள்ள தேரில வராண்டின்னு சொல்லணும். ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைச்ச ஆக பெரும் பெருமை இது. ஒவ்வொரு தமிழனும் தலை நிமிர்ந்து சொல்ல வேண்டிய தருணம் இது. எங்க இளையராஜாவுக்கு பாத்தீங்களா, சிம்பிளா சொல்லிட்டேன். எங்களுடைய ராகதேவன் இசை ஞானி Ilaiyaraaja சிம்போனியை இசைத்திருக்கிறார். அந்த அப்போலோ அரங்கம்னு சொல்றாங்கல்லங்க, அந்த அப்போலோ அரங்கத்துக்குள்ள போறதுக்கு தகுதி வேண்டாம். அந்த அரங்கத்தோட மேடையில ஏறி நிக்கிறதுக்கு மேல் சாதியில பிறக்கணும்னு அவசியம் இல்லை. ஆண்டாள் கோவில் படிக்கட்டை மிதிச்சாலே அலற கும்பலுக மேடையில ஏறி நிக்கிற எங்க இளையராஜாவை பார்த்து எங்க ஆளுன்னு சொல்றாங்க. ஹலோ, அவங்க அவங்க ஆளுங்கன்னு சொல்லல, இளையராஜாவை எங்க ஆளுங்கன்னு சொல்றோம். சொல்ல போனா எங்க இளையராஜா ஒரு சூத்திரன். இதே வார்த்தைய லண்டன்ல போய் சொல்லி பாருங்க, இளையராஜா ஒரு சூத்திரன்னு. அவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமா வயலினை கழுத்தை ஒட்டி வச்சுட்டு ஆமா ஆமா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இத்தனை சூத்திரர்களையும் மிக சிறப்பா கையாண்டவர் இசைஞானி இளையராஜா. ஆனா நம்ம ஊர்ல அசிங்கப்படுத்தி வச்சிருக்கோம் இளையராஜாவை. ராகதேவன் இளையராஜா மிக பெரும் மணிமகுடத்தை தலையில சுமந்து நிக்கிறாரு. அந்த ராஜாவுக்கும் தலையில ஒரே ஒரு கரை சொருகி நிக்குது. அந்த ஒரு கரை மட்டும் தலை மேல நின்னு ஆடிட்டு இருக்குது. அதை தூக்கி போட்டாருன்னா ஹாப்பி. நாங்க எவ்வளவோ தடவை எங்க இசைஞானி கிட்ட நாங்க சொல்லியிருக்கோம், மக்களவையில் நீதா ராஜா, இளையராஜா இல்ல, இசையின் ராஜா. ஆனா இந்தியாவோட ராஜ்யசபையில நீங்க சாதாரண உறுப்பினர். அந்த உறுப்பினருக்கான தகுதி கூட உங்களோட சிம்போனிக்காக கிடைக்கல. சின்னத்தாயோட வயிற்றுல பிறந்ததுக்காகவே உனக்கு ஒரு தகுதி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்கல்ல. தகுதி தகுதி தகுதி. தலித் தலித் Ilaiyaraaja, தலித் Ilaiyaraaja, சிம்போனி இளையராஜா, அதெல்லாம் பெருமையா? தலித் இளையராஜா எவ்வளவு பெருமையா இருக்கு. அதனாலதான் அந்த ராஜ்யசபை உறுப்பினர் பதவியை தூக்கி தலையில வச்சு கொடுத்துருக்காங்க. ராகதேவனே, உங்ககிட்ட ஒரு பெரிய வேண்டுகோள். உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்களா படிச்சுக்கிட்டு இருந்த எங்களுக்கு எல்லா எழுத்துக்குள்ளும் உயிர் இருக்குன்னு சொன்னது உங்களுடைய ஆதான். உயிர் எழுத்து ஆ. ராஜா கிட்ட போனா அது உயிர் கொடுக்கும் எழுத்தா மாறும். அப்பேற்பட்ட ராகதேவனே, இந்த ராஜ்யசபை உறுப்பினர் பதவியை எப்ப தூக்கி போட போறீங்க? உள்ளபடியே அது உங்களை பிடிச்ச மாபெரும் சனியன். எங்க இளையராஜானால சளி பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, உச்சி குளிர்ந்து சளி பிடிச்சவங்க. ஆனா இளையராஜாவை பிடிச்ச சனி தான் ராஜ்யசபா பதவி. இப்போவும் நாங்க கேட்கறது என்னன்னா, லண்டன்ல இருந்து ஃப்ளைட் ஏறும்போது நான் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க வெறும் இளையராஜாவாக அல்ல, இசையின் ராஜாவாகவே மீண்டும் போற்றப்படுவாய். Mozart பீத்தோவனுக்கு இணையாக நிற்கும் இளையராஜா தான் எங்களுக்கு பெருமை. அப்போலோவின் மேடையில் இருந்த இளையராஜாவை தான் இசையின் ராஜாவா நாங்க பார்த்தோம். இளையராஜா பேசிண்டே படியை தொட்டுட்டார், அதை திட்ட எடுத்தோ. ஆண்டாளுக்கு இது பிடிக்குமா இல்லையான்னு நேக்கு தெரியலை, ஏதாவது பரிகாரம் பண்ணணும். படியை தொட்டத்துக்கு பரிகாரம் நிச்சயம் இருக்கிறது. படியை நாங்கள் ஜலமூத்தி அலம்பிடுவோம். அந்த மேடையில பூ போட்டு வரவேற்றாங்க இசை ஞானிய. என்ன இளையராஜா, நம்மளாம் அப்படியா பழகிருக்கோம்? உங்களுக்கு வேணா என்ன தெரியாம இருக்கலாம் ராஜா, ஆனா நான் உங்ககிட்ட பேசாம ஒரு நாள் தூங்குனது கிடையாதே. இங்க நீங்கிறது நீங்க மட்டும்தான், ஆனா நாங்கிறது 1 கோடியா 1.5 கோடியா எத்தனை கோடின்னு எனக்கு தெரியாது. இத்தனை கோடி மனங்களையும் கடவுளாகவே இருந்த இளையராஜா ஏதோ படிக்கட்ட மிதிச்சிட்டாராமா. மிதிச்சது தப்புன்னு அவங்க சொல்லிட்டாங்க, மிதிக்கவே மாட்டேன்னு. நீங்க தானே வரணும், எப்படி வருவீங்க? அதான் ராஜ்யசபா பதவி தலை மேல இருக்குல்ல, தூக்கி போடுங்க இளையராஜா. எதுக்கு அது, நமக்கு அது தேவையா? இளையராஜாவை தலித்துன்னு கொடுத்திருந்தா கூட சரி, இவனுங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு, இது காலங்காலமா இவனுங்க கட்டி அமைச்சிட்டு இருக்கிறதுன்னு விட்டுறலாம். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் கூட போய் அவரை ஒப்பிட்டதுக்கு போட்ட எலும்பு துண்டாதான் எனக்கு தெரியுது. என்ன இளையராஜா, நானும் நீங்களும் அப்படியா பழகிருக்கோம்? ஒரு நாள் தூக்கம் வராம என்னடா இது தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே, அதை கேட்டு தூங்கும் ஆவாரம் பூவே. சாதாரண வார்த்தைங்க. ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே, அதை கேட்டு தூங்கும் ஆவாரம் பூவே, அவ்வளவுதானே அது, அப்படித்தான் இருக்கு அப்படின்னு யாருமே நினைக்க முடியல. இதை நீங்க சொன்னப்போ நாங்க தூங்கவே இல்லை. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அனஸ்தீசியா கொடுத்து எங்களை தூங்க வச்சிங்க. ஆவாரம் எப்ப தூங்குச்சு, நான் எப்ப தூங்குனேன், ஒண்ணுமே தெரியல இளையராஜா. இளையராஜா நீங்களும் நானும் அப்படியா பழகிருக்கோம். ஒரு நாளுங்க ரொம்ப போர் அடிக்குது, நம்ம எங்கேயாவது மாத்தி போலாம் அப்படின்னு நம்ம செவன்த் வண்டரான வால்பாறைக்கு போயிட்டு இருந்தோம். அப்படியே வாட்டர் ஃபால்ஸை தாண்டி போறப்பங்க ரோடே லென்த்தியா போயிட்டு இருந்தது. அப்படியே மேலே கீழே மேலே கீழே நேரிட்டா போயிட்டு இருந்தோம். அப்படியே அந்த ரோட்ல வளைஞ்சு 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 போறப்ப வளைந்து நெளிந்து போகும் பாதை, இந்த பாட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பள்ளம் சிலர் குள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன், பட்டம் தர தேடுகிறேன் எங்கே அந்த நாயகன். இதோ சிம்போனி வாசிச்சுட்டு இப்பதாங்க மேடை விட்டு இறங்குறாரு, அவரு தாங்க எங்க நாயகன். ஆனா அவரை எங்க ஊர்ல தலித்துங்க. ஐயோ அவரை தலித்துன்னு சொல்லி நாங்க சும்மாலாம் விட்டு வைக்கல, ராஜ்யசபா பதவி கொடுத்து வச்சிருக்காங்க எங்க ஆளுங்க. ராஜ்யசபா உறுப்பினர் பதவிங்க, சம்பளம் எல்லாம் கொடுக்குறாங்க. என்னடா இது, யார் யாரோ கட்சியை புதுசு புதுசா ஆரம்பிச்சு 2026 நான் தான் சிஎம் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற விரச்சில உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப அப்பதான் எங்க இளையராஜா சொல்றாரு, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா. இப்பேற்பட்ட ராஜா இன்னைக்கு லண்டன்ல கெத்தா இருக்காரு. அப்புறம் சொன்ன மாதிரியே ஃப்ளைட் ஏறுறப்ப அந்த ராஜ்யசபா பதவி பேசிருங்க. டிராவல்ல இருந்து வெளியே வந்துட்டேன்னா வாட்டர் ஃபால்ஸை தாண்டி போகும்போது கவர்கல்லுங்க, என்ன மிஸ்டுங்கிறீங்க, முன்னாடி இருக்கிறது ஒண்ணுமே தெரியலங்க. அதுக்கு பேரு மூடு பனி. அந்த பனியை பார்த்ததும் காலையில எழுந்துச்சு ஜாக்கிங் போகணும்னு தோணுச்சு. பெட்ல படுத்துட்டு பேசாம இருந்திருக்கலாமா, தெரியாம மொபைலை தொட்டுட்டேங்க. தொடைய தட்டிக்கிட்டு எங்களை ஜாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. பருவமே, என்னங்க இது புது இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கு, பீட் சூப்பரா இருக்கே அப்படின்னு கேட்டா அதுக்கு பேரு லேப் டேப் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்றாரு. பாட்டு முழுக்க இந்த லேப் டேப் இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்டு தான் வந்துகிட்டே இருக்கு. பாருங்க, ஜாக்கிங்கே போகாம ஜாக்கிங் போற ஃபீல்ட்ல தூங்கிக்கிட்டு இருந்தேன். என்ன இளையராஜா, நீங்களும் நானும் அப்படியா பழகிருக்கோம்? இப்படியே சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்படி சொல்லிட்டே போறதுக்கும் லட்சம் இருக்கு நீங்களும் நானும் பேசிக்கிறதுக்கு. ஆனா ராஜ்யசபா பதவியில நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தோண மாட்டேங்குது மிஸ்டர் இளையராஜா. என்னங்க இளையராஜா, நீங்க தூக்கி போட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஆனா பீரியடு முடிஞ்சா அவனே அனுப்பிச்சு விட்டுருவான். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், நாங்க யார் தெரியுமா, யாருன்னு தெரியுமா, தேனி மாவட்டத்துல பண்ணபுரம்னு ஒரு ஊர்ல யாரோ சின்ன தாயம்மா அவங்க வெத்த பையன் இளையராஜா, தலித்துங்க, தலித்து கீழ்ஜாதி பையன். அந்த பையனுக்கு நாங்க ராஜ்யசபா பதவி கொடுத்து வச்சிருந்தோம். 5 வருஷம் அம்பி அந்த பதவியில தான் இருந்தா. அப்படியே அதை முடிஞ்சதும் நாங்களே அனுப்பிச்சு விட்டோம். ஒருத்தங்கூட தப்பி தவறி கூட வாயை திறந்து சிம்போனி இளையராஜான்னு சொல்லவே மாட்டாங்க. இதே இளையராஜா பதவி ஏத்துக்கிட்டப்ப எதிர்த்து பேசினது நான் தான். நான் தாங்கிறது நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்த என்ன மாதிரியான 8 கோடி மக்கள். இன்னைக்கு அதே இளையராஜா லண்டன்ல பேசி முடிச்ச உடனேயும் நாங்க தான் அழுதோம். ஏன் அழுதோம்? நீங்களும் நானும் அப்படியே பழகிருக்கோம் இளையராஜா. தூங்க வச்ச நீயே தான் எழுப்பி விடுற எங்களை. நைட்டு தூங்க வச்ச என்ன மறுபடியும் நீங்க எப்படி தெரியுமா எழுப்பி விட்டீங்க? போராடடா நீ வாழேந்தடா வெங்கைகளோ இனி தூங்காதடா அப்படின்னு எழுப்பி விட்டீங்க. இன்னும் இங்கு பல்லு பறை என சொல்லும் மடமைகள் உள்ளதடா தடா இளையராஜா இருக்குதடா. இன்னும் பல்லு பறையன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆண்டாள் கோயில் படிக்கட்டை மிதிச்ச இளையராஜாவை இசை ராஜாவா பார்க்கல, இளையராஜாவா மட்டும்தான் பார்த்துருக்காங்க. சாதித்த இளையராஜா சாக்கடையை பூசும் சங்கிகள். நான் பேசினதோ இல்லை எத்தனையோ பேர் என்னென்னமோ பேசி, எத்தனையோ பேர் உங்கள் பாடல்களை பற்றியும் உங்களை பற்றியும் நிறைய பேசியிருக்காங்க. ஆனால் உங்களோட இப்போ வந்த அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் எடுத்து பார்த்தா மியூசிக் லவ்வர் மார்ஸ்னு ஒரு ஐடியிலிருந்து ஒருத்தர் கவிதை எழுதியிருக்காரு. அதை நான் படிக்கிறேன். தன்னிலை மறக்கும் 82 வயதில் நம் நிலை மறக்கச் செய்யும் இசை ஞானி. நீங்களும் அவரும் அப்படியா பழகிருக்கீங்க? நீங்களும் நாங்களும் எப்படியெல்லாமோ பழகியிருக்கோம். நமக்கு எதுக்கு இந்த பிச்சைக்கார ராஜ்யசபா பதவி? இப்ப கூட எனக்கு அந்த பதவி மேல எல்லாம் எந்த கோபமும் கிடையாது. அது என்னோட இளையராஜாக்கு, என் சிம்பனி இளையராஜாவுக்கு தலித்துங்கிற பேர்ல கொடுத்தாங்கல்ல, அதுதான் எங்களுக்கு இவ்வளவு எரிச்சலா இருக்கு. தயவு செய்து என் ராக தேவனே, லண்டன்ல இருந்து ஃப்ளைட் ஏறுறப்ப அந்த கருமத்தை கடாசிட்டு வாங்க. நீங்க போட்ட பாட்டவே உங்களுக்காக திருப்பி போட நாங்க தயாரா இருக்கோம். ஓரம்போ ஓரம்போ சிம்போனி வண்டி வருது, ஓரம்போ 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 ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா, பாளையம் பண்ண புற சின்ன தாயி பெத்த மக தெருல வராண்டோ. வாங்க சிம்போனி இளையராஜா, உங்களை நாங்க வருக வருகன்னு வரவேற்கிறோம். எங்க இசைஞானியா, எங்க ராகதேவனா, எங்க மாஸ்ட்ரோவா, இந்தியாவின் பீத்தோவனாய், தமிழ்நாட்டின் மொசோட்டோவாய் உங்களை வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறோம். மறக்காம உங்களை இன்னும் தலித்துன்னு சொல்ற அந்த ராஜ்யசபா பதவிய தூக்கி போட்டுட்டு வாங்க. வரும் இசைஞானியை, சிம்போனி இசைஞானியை புன்னகையோடு வரவேற்கிறது புன்னகை. நீங்களும் நம்ம இளையராஜாவோட வருகைக்காக காத்திருங்க, ராஜ்யசபா உறுப்பினருக்காக அல்ல. நன்றி, வணக்கம்.